40 முதல் 50 வயதுக்குள்ள அவங்க பிரெக்னென்ட் ஆகுறாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட ஃபியூச்சர் ஹெல்த் எப்படி இருக்கும், அந்த குழந்தைய அவங்க ஃபியூச்சர்ல எப்படி பார்த்துக்க போறாங்க, இது எல்லாமே ரொம்ப சிந்திக்க வேண்டிய விஷயங்கள். அதனால எங்க கிட்ட 40+ வயதுல யாராவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்களுடைய financial situation, family situation, support system எப்படி இருக்கு, இதை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் அவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸை நாங்கள் சஜஸ்ட் பண்றோம். ஸோ இந்த முறை மூலமா என்ன ஆகலாம் அப்படின்னா ஃபியூச்சர்ல அவங்களோட வாரிசுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நாம தவிர்க்கிறோம். அதே சமயம் அவங்களுக்கு நாம கம்ப்ளீட்டா இந்த ட்ரீட்மெண்ட் முறைகளை எல்லாம் நிராகரிக்கிறதுலையும் வந்து நிறைய கன்சர்ன்ஸ் இருக்கு. அதாவது அவங்களுக்கு இவ்வளோ நாள் வாய்ப்பு இல்லை, இப்பதான் கிடைச்சிருக்கு. ஸோ அவங்களோட ரீப்ரொடக்டிவ் உரிமைகளை வந்து நாம தடுக்க முடியாது. ஆனா அதே சமயம் அவங்க கருவுறாங்க அப்படின்னா அந்த குழந்தையோட ஹெல்த் எப்படி இருக்க போகுது, அந்த குழந்தைக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது அதிகமான நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா, இள வயது மரணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா, அந்த குழந்தை ஒரு 15-20 வயது ஆகும்போதே இந்த பெற்றோர் வயதான நிலையை வந்து ரீச் ஆயிருவாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு ரொம்ப சின்ன வயசுலயே பேரண்ட்ஸை பார்த்துக்க வேண்டிய ஒரு பொறுப்பு ஏற்படுது. இதை வந்து சைல்டு ரியரிங்க்கு கான்ட்ராஸ்டா நம்ம பேரண்டல் ரியரிங் அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த குழந்தை இந்த பேரண்ட்ஸை அதோட சின்ன வயசுலயே பார்த்துக்க வேண்டிய தேவை ஏற்படுது. பேரண்ட்ஸ் இறந்துருவாங்களோட பயம் அந்த குழந்தைக்கு இருக்கு. இன்னும் சில சமயம் அந்த குழந்தை சின்ன வயசா இருக்கும் போதே, அதாவது அவங்க பேரண்ட்ஸ்ல யாரோ ஒருத்தவங்க இறந்துடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கப்புலா நீங்க ஃபர்டிலிட்டி ஆப்ஷன்ஸை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா காலம் தாழ்த்தாம சீக்கிரமா மருத்துவரோட உதவியை அணுகி உங்களோட இளம் வயதிலேயே பிரெக்னன்சியை பிளான் பண்ணிக்கிறது உங்களுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு வரப்போற ஃபியூச்சர் ஜென்ரேஷனோட ஹெல்த்தையும் வந்து அது காப்பாத்துறதுக்கு உதவியா இருக்கும். நம்ம government of India ART guidelines அப்படிங்கிற ஒரு வரைவு முறையை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல எந்த வயது வரையும் நம்ம பெண்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், எந்த வயது வரையும் ஆண்களுக்கு கொடுக்கலாம், இதுல இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் என்ன, இது எல்லாத்தையும் பத்தி டீடைல்டு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இந்தியன் சிட்டிசனா இருந்தீங்க அப்படின்னா, ஒரு பெண்ணா இருந்தா 50 வயது நிறைவடைஞ்சிருச்சுன்னா எந்த IVF ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்க முடியாது. அதே சமயம் ஆண்கள்னா 55 வயது நிறைவடைஞ்சிருச்சுன்னா நீங்க IVF treatment மூலமா குழந்தை பெற்றுக்க முடியாது. ஸோ நான் சமீபத்துல ஒரு கப்பிள் வந்து எங்ககிட்ட 56 வயது ஆயிடுச்சு கணவருக்கு, பெண்ணுக்கு 52 வயது, எங்களுக்கான உரிமையை நீங்க எப்படி தடுப்பீங்க, ஸோ எங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்களோட ஆற்றாமையை வெளிப்படுத்தினாங்க. அன்பார்ச்சுனேட்லி எங்களால் இந்த மாதிரி சினாரியோஸ்ல எல்லாம் ஹெல்ப் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே செய்ய முடியும். ஏன்னா அந்த கப்பலோட நலனும் இருக்கு, அவங்களுக்கு பிறக்க போட குழந்தையோட நலனும் இருக்கு. இது ரிலேட்டடா உங்களுக்கு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்க கீழே போஸ்ட் பண்ணலாம், நாங்க உங்களுக்கு ரிப்ளை பண்றோம்.